ஒன்பது வருஷத்துல அதிமுக ஆட்சியில, கடந்த அதிமுக ஆட்சியில நம்முடைய இழக்கப்பட்ட அந்த உரிமைகளை எல்லாம் மீட்கின்ற வகையில இளைஞர்களை தயார்படுத்துகிற விதமாக இந்த மாநாடு கண்டிப்பாக அமையும்.
இந்த நீட்டுக்கான கையெழுத்துக்கள்லாம் வந்துட்டு மாநாடு அப்ப கொடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
சார், இந்த ராமர் கோயில் திறப்பு மா சார்,
அதெல்லாம் அப்புறம் எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கோம், அன்னைக்கு கொடுக்கப்படுறத பத்தி சொல்லுங்க.
ஆரம்பிக்கும் போது ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் அந்த நீட் நீட் தேர்வை வந்து அதுவும் நம்முடைய கல்வி உரிமை தான். அது அது ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள்னு பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கின்றோம். தபால் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கோம். இதை வந்து மாநாட்டு மேடையில் தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். அதன் பிறகு தலைவருடைய ஒப்புதலை பெற்று குடிய டெல்லி டெல்லிக்கே சென்று நானும் நம்முடைய இளைஞர் தம்பிமார்களும் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரை வந்து அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறோம்.
இப்ப ராமர் கோயில் திறப்பு இருக்கு இல்லையா சார், அதில் பங்கேற்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை அரசியலா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
அந்த அவங்க அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க ச கரை சேவைக்கெல்லாம் ஆள்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்கிறோம்.
இப்ப கால்வலி இருக்கிறதுனால அதுல பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது குறித்து சொல்லியிருக்காரு.
நம்ம அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
சார், இந்த மாநாட்டுல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்களா இல்ல திமுக தலைவர்கள்?
இல்லை, அவங்க எல்லாமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
ஓகே
அனைத்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தலைவர் அதான் அது சிறப்பு விருந்தினர்.
okay thank you.
சேலத்தில் வர்ற இருபத்தி ஓராம் தேதி இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டியது. சென்னத்தில் சென்னை வெள்ளம், அப்புறம் அதே மாதிரி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் இரண்டு முறை தள்ளி வைத்து இப்போ இருபத்தி ஓராம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு, செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து நான்கு லட்சம் இளைஞரணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி, அங்கே உட்கார்றதுக்கு வந்த இருக்கை வசதி, சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு அப்படின்ற தலைப்பில் தான் மாநாடு நடக்குது. எனவே முதல் நாள் வந்து இருபதாம் தேதியே வந்து தலைவர் வந்து வராங்க. அஞ்சு ஐந்தரை மணி அளவுக்கு மாநாட்டு பந்தலுக்கு வராங்க. இங்கேருந்து இந்த சுடரை வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். இளைஞரணி தம்பிமார்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து சேலத்திற்கு சாலை வழியாக இந்த சுடரை ஏந்தி அங்கே வராங்க. தலைவருடைய கைகளில் அது கொடுக்கப்படும். அங்கே வந்து இந்த சுடரை தலைவர் வாங்கி அவங்க அடுத்த புகைப்பட கண்காட்சி. அதே போல் கடந்த மூன்று மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வந்து இருசக்கர மோகன மோட்டார் வசதியில் மோட்டார் வாகனங்கள் மூலமாக மாநாட்டிற்குரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அதை வந்து மேற்கொண்டாங்க, பயணத்தை மேற்கொண்டாங்க. தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செஞ்சாங்க. டிஎம்கே ரைடர்ஸ் அப்படின்ற ஒரு பேர்ல அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து அந்த இருசக்கர வாகன பேரணியில் வந்து தலைவருக்கு வந்து அந்த வணக்கம் செலுத்துறாங்க. அதை தலைவர் ஏற்றுக்கொள்கிறாங்க.
கழகத்துடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு. இயக்க பாடல்கள் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் நிறுத்துகிறார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டே முக்கால் மணி அளவுக்கு அது தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டு திடலுக்கு வராங்க. கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் கொடியேற்றுறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் வந்து மாநாட்டை திறக்கிறாங்க. அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள்லாம் வாசிக்கப்பட்டு அனைத்து மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து கழகத்துடைய வரலாறு, கொள்கைகள் அதை பற்றிலாம் வந்து ஆளுக்கு ஒரு பத்து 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 பதினஞ்சு நிமிஷம் அவங்கெல்லாம் உரையாற்றுறாங்க. அதன் பிறகு கலை நிகழ்ச்சி புதுகை பூபாலம் அவங்க அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க. நண்பர் பாடகர் திருக்குறள் அறிவு அவர் வந்து அம்பேத்கர் பாடல், அப்புறம் வந்து கலைஞரை பற்றி பாடல், பேரறிஞர் அண்ணா பற்றி, பெரியார் பற்றி பாடல்கள் இருக்கு. அதன் பிறகு மாலை ஒரு ஐந்து மணிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு நாலு மணி அளவில் நான் பேச இருக்கின்றேன். எனவே இந்த மாநாட்டை ஒருங்கிணைப்பாளர் நேரன் அவர்கள் கடந்த ஐந்து மாதங்களாக மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பு, அதே மாதிரி மாவட்ட அங்கே இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்வம் கணபதி அவர்கள், அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்கிறாங்க. மாவட்ட இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மிகப்பெரிய உழைப்பு, அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் இந்த மாநாட்டுக்கு வந்து மிகுந்த உழைப்பை கொடுத்துருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலிருந்து இளைஞரணி தம்பிமார்களை வந்து போக்குவரத்து போக்குவரத்து வசதியெல்லாம் செய்யப்பட்டு அங்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. எனவே மா மாநாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஒரு கூடி ஒரு நாள் இருந்து கலைந்து இல்லாம இல்லாம அந்த மாதிரி இல்லாம ஒரு கொள்கை கூட்டமாக இளைஞரணி தம்பிமார்கள் தயார்படுத்துகிற வகையில் இந்த மாநாடு நடக்க இருக்கு.
இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துமா சார்?
மாநில உரிமை மாநில உரிமை மீட்பு மாநாடுன்னு நம்ம பெயர் வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது போன்ற தீர்மானங்கள் எதிர்பார்க்கலாம் சார்?
நாளைக்கு வாங்க, இருபத்தி ஒண்ணு வாங்க, தீர்மானங்கள்.
ஆஹ் இளைஞரணி மாநாடு இந்திய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடா இருக்குமா?
தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க என்னென்ன தீர்மானங்கள், இப்போ நீங்க கேட்ட மாதிரி என்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு. கண்டிப்பா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக இந்த இளைஞர்களை எல்லாம் தயார்படுத்துகின்ற விதமாக நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை, அதே மாதிரி இந்த ஒன்பது வருஷத்துல அதிமுக ஆட்சியில கடந்த அதிமுக ஆட்சியில நம்முடைய இழக்கப்பட்ட அந்த உரிமைகளை எல்லாம் மீட்கின்ற வகையில இளைஞர்களை தயார்படுத்துகிற விதமாக இந்த மாநாடு கண்டிப்பாக அமையும்.
இந்த நீட்டுக்கான கையெழுத்துக்கள்லாம் வந்துட்டு மாநாடு அப்ப கொடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
சார், இப்ப ராமர் கோயில் திறப்பு மா
அதெல்லாம் இப்ப எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கோம், அன்னைக்கு கொடுக்கப்பட
ஆரம்பிக்கும் போது ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் இந்த நீட் நீட் தேர்வை வந்து அதுவும் நம்முடைய கல்வி உரிமை தான். அது அது ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள்னு பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கின்றோம். தபால் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கியிருக்கோம். இதை வந்து மாநாட்டு மேடையில தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். அதன் பிறகு தலைவருடைய ஒப்புதலை பெற்று குடிய டெல்லி டெல்லிக்கே சென்று நானும் நம்முடைய இளைஞர் தம்பிமார்களும் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவர் வந்து அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க கிட்ட ஒப்படைக்க போறோம்.
ராமர் கோயில் திறப்பு இருக்கு இல்லையா சார், அதில் பங்கேற்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அது அரசியலா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
அந்த அவங்க அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க ச கரை சேவைக்கெல்லாம் எல்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ம- ம- மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய, நாங்கள் எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்னாக்காதீங்கன்னு சொல்றோம்.
இப்ப கால்வலி இருக்கிறதுனால அதுல பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது குறித்து சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
சார், இந்த மாநாட்டுல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்களா இல்ல திமுக நிர்வாகிகள்?
இல்லை, அவங்க எல்லாமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
Okay
அனைத்து அஹ், இந்தியா முழுக்க கு- இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தலைவர் அதான் அது சிறப்பு விருந்தினர்.
okay thank you.